ஆறாவது நாள் பச்சை பயிறு சுண்டல் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம நம்ம. ஸோ சோக் பண்ணால் பச்சை பயிறு ரெடியாக இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ ஒரு பிஞ்சு சால்ட்டு, நம்ம இந்த வாட்டர் பாயில் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த இதில் நம்ம வந்துட்டு இந்த பச்சை பயிறு சுண்டல் நம்ம சோக் பண்ண பச்சை பயிறு இதில் போடுறோம். நம்ம நல்லா சாஃப்டாக பாயில் ஆன உடனே இது வந்துட்டு ஒரு பச்சை பயிறு பாயில் ஆகிறதுக்கு வந்து ஒரு ஒரு மேக்ஸிமம் ஒரு எயிட் டு டென் மினிட்ஸ் ஆகும் மேக்ஸிமம். ஸோ நல்லா சாஃப்டாக நல்லா பாயில் ஆகிருக்கும். சோக் பண்ணிக்கிறதால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சாஃப்டாக பாயில் ஆகிடும். சோக் பண்ணலன்னா it will get time delay, like time ஜாஸ்தி ஆகும் பாயில் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு. ஸோ இப்போ நல்லா பாயில் ஆகி ரெடியாக இருக்குது. ஸோ சாஃப்டாக நல்லா பாருங்கள். ஸோ பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது ரேஞ்ச் ஆஃப் பண்ணிவிட்டு, ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி வச்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த சுண்டல் ப்ரிப்பரேஷன் இப்போ நம்ம பண்ண போகிறோம். பேன் வச்சுருக்கோம், சூடு பண்ணுறோம். இப்போது நம்ம சுண்டல் பண்ணுறது ரெடியாக இருக்குது. பேன் நல்லா ஹாட்டாக இருக்குது. ஸோ நான் ஆயில் லைட்டாக க்ரீஸ் பண்ணுறேன் இந்த தாளிக்கிறதுக்கு. ஸோ ஒரு லைட்டாக சூடான ஆயில் சூடான உடனே கடுகு தாளிக்கிறேன். கடுகு நல்லா கிராக்கில் ஆன உடனே ஒரு நாலு ஒரு நாலு உளுந்து போடுறேன். ஒரு ரெண்டு கருவேப்பிலை போடுறோம் நம்ம.
ஸோ கருவேப்பிலை போனோன்னா இஞ் கொஞ்சோண்டு பச்சை மிளகா, இஞ்சி, டேஸ்ட்டுக்கு நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும் அது. ஸோ இஞ்சி போடுறோம். லைட்டாக சாட்டே பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம், உப்பு போட்டுறோம். ஸோ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த பாயில் பண்ணி நல்லா ஹாட்டாக இருக்கிற அந்த மூங் தால், க்ரீன் மூங் தால் சுண்டல், பச்சை பயிறு இதில் போடுறோம். ஸோ சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரே இதை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காவை நம்ம தூவுறோம். சரிங்களா? ஸோ பச்சை பயிறு சுண்டல் ரெடி. ஸோ இப்போ இதை வந்துட்டு ஒரு டிஷ்ஷில் போட்டு நம்ம சர்வீஸ் பண்ண போகிறோம். ஸோ சிக்ஸ்த் டே ரெசிபி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் வீட்டில் பண்ணி நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரெசிபி இது பண்ணியிருக்கிறோம் நம்ம. ரெண்டு இன்றைக்கி ஆறாவது நாள் அன்றைக்கி navarathiri பால் சாதம், பச்சை பயிறு சுண்டல். ஸோ பச்சை பயிறு சுண்டல் ரெடியாக இருக்குது இப்போது உங்களுக்கு. Recipes are ready. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.